பாதுகாப்பு இல்லாத ஒரு காவல்துறையை வச்சுக்கிட்டு, தோல்வி அடைந்த உளவுத்துறையை வச்சுக்கிட்டு இன்னைக்கு ஒட்டுமொத்த அதாவது ஒரு தலைவர் வரான் அப்படின்னா தலைவர் 10,000 பேர் தான் கூட்டு வரணும் கிடையாது. 10,000 பேர் சொல்லுவோம், 10 லட்சம் பேர் வருவான். 10 லட்சம் பேர் வந்தாலும் காவல் தர வேண்டியது, அந்த பாதுகாப்பு தர வேண்டியது கவர்மெண்டுடைய கடமை. அந்த கடமையை நீங்க தவறிட்டீங்க. அந்த கடமையை நீங்க தவறிட்டீங்க. உளவுத்துறை டோட்டல் ஃபெயிலியர். எங்க எஸ்பி, எங்க டிஐஜி, எஸ்பி டிஐஜி யாரா இருந்தீங்க? இன்னைக்கு அண்ணா திமுக திமுக விட விஜய் பார்ட்டிக்கு அதிகமா கூட்டம் வருதுன்னு தெரியல. அப்ப கவர்மெண்ட் ஏன் இந்த ஸ்டண்ட்? யார் உள்ள வந்தது? 1000 பேர் எக்ஸ்ட்ரா வந்து தள்ளுமுள்ளு பண்ணி கத்தி எடுத்து வெட்டி செருப்பு எடுத்து அடிச்சு, செருப்பை நீங்க ரவுண்ட் பண்ணி விஷுவல் பண்றீங்களா? செருப்பு வந்து விழுதுட்டு அப்ப அவனை அடிச்சவன, செருப்பு அடிச்சவன உங்களால ஏன் விஷுவல் பண்ண முடியல? ஏன் அவனை தூக்கல? இது வரைக்கும் இன்வெஸ்டிகேஷன் வளையத்துக்குள்ள வரலாம் சொல்லுங்க. சொல்ல முடியாது. ஏன்னா அது நம்ம தானே செஞ்சோம். அப்புறம் எப்படி சொல்ல முடியும்? காழ்ப்புணர்ச்சி, அரசியல் காழ்ப்புணர்ச்சி. உன் அரசியல் காழ்ப்புணர்ச்சி ஸ்டேஜ்ல பேசு. இதே 1977 புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வரும்பொழுது லத்தி சார்ஜ் பண்ணீங்க, நீ லத்தி சார்ஜ் பண்ணீங்க. அதே தான் இன்னைக்கு விஜய்க்கு நடக்குது. ஏன் நீங்க உங்க பாலிடிக்ஸ் பண்ணுங்க, போய் பனையூர்ல போய் சண்டை போடுங்க, ஸ்டேஜ் போட்டு சண்டை போடுங்க. மக்கள்கிட்ட எங்க காட்டுறீங்க? தமிழக மக்கள்கிட்ட எங்க காட்டுறீங்க? வழக்கறிஞர் எங்களுக்கு எங்களோட ஆதங்கமே நீங்க மக்கள்கிட்ட காட்டுறதா? மக்களை ஏங்க கொலை வழி ஆக்குறீங்க? இதுல ஒரு மண்ணாங்கட்டி கேம்பெயினிங் வேற. அந்த செந்தில் பாலாஜின்ற ஒரு முன்னாள் மந்திரி, அதாவது பாட்டில் ஒரு பேரை போட்டு ஹாஸ்பிட்டல்ல ஸ்டண்ட் காட்டுறாரு. என்னங்க இது? ஆம்புலன்ஸ்ல திமுக போட்டிருக்கீங்க. இதை விட கேவலமான விஷயம் என்னங்க இருக்கு? ஏன் மக்கள் பைத்தியக்காரனாங்க? தமிழக மக்கள் பைத்தியக்காரனா? என்ன நினைக்கிறீங்க? ஏன் 10,000 பேர் வரான்னு சொன்னா 26,000 பேர் வந்துட்டான்னு சொல்றீங்க. எங்க பேரிகாட்சுங்க? எங்க போலீஸ்? இன்னைக்கு சிஎம் போறா 2000 பேர் போலீஸ் வரீங்களா? 2000 பேர் சும்மா வெட்டியா வந்து நிக்கிறீங்களா? நீங்க அந்த இடத்துல போய் பாதுகாப்பு கொடுக்கல? உங்களால ஏன் பாதுகாப்பு கொடுக்க முடியல? சொல்லுங்க முதலமைச்சர் அவர்களே, சொல்லுங்க. கேவலமான ஸ்டண்ட் பாலிடிக்ஸ் இது. ஒருத்தன் வளர்றானா, மக்களுக்காக வளர்றானா, நீங்க என்ன பண்ணணும்? பொலிட்டிக்கலா ஜெயிக்க பார்க்கணும். ஒரு 6 மாசம் டைம் இருக்குல்ல, நிறைய நலத்திட்டம் பண்ணுங்க, மக்களை கவர் பண்ணுங்க, அப்படி ஓட்டு வாங்குங்க. ஒருத்தன் அழிச்சு நான் மேல வருவேன் கேவலமான பாலிடிக்ஸ் அன்னைக்கு 1977 இன்னைக்கு வரைக்கும் பண்ணிட்டு இருக்கீங்க. எதுக்குங்க உங்களுக்கு அந்த பாலிடிக்ஸ்? வழக்கறிஞர்ல கொதிச்சு போயிருக்கிறோம். ஏன் உயிர் பலியாச்சு? ஏன் போலீஸ் ப்ரொடெக்ஷன் இல்ல? ஏன் ஹாஸ்பிட்டல் நீங்க சரியா ட்ரீட்மெண்ட் பண்ணல? ரெண்டே ஹாஸ்பிட்டல்ல 150 பேர் வச்சு ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு இருக்கீங்க. என்னங்க இது? 40 பேர் இருந்திருக்கான். எத்தனை பேர் இருக்காங்க? எவ்வளவு ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்கு கரூர்ல? ஏன் போல? என்ன வந்து அங்க வந்து மந்திரிகள் அழுது நடிக்கிறீங்க? என்னங்க தமிழக மக்கள் அவ்வளவு கேவலமாயிருச்சாங்க. நீங்க பண்ற எல்லா டிராமாவும் நம்ப நினைக்கிறீங்க. வழக்கறிஞர் நாங்க நம்ப மாட்டோங்க, குரல் கொடுப்போங்க. சொல்லுங்க சார்.
சார், சிபிஐ விசாரணை வேணும்னு கேக்குறீங்களா சார்?
சார், அதாவது நான் ஒரு கொலை பண்றேன், என்கிட்ட விசாரணை வந்தா நான் கரெக்டா பாப்பனா? சார், ஒன் மேன் கமிஷன் எதுக்கு சார்? ஒன் மேன் கமிஷன் எதுக்கு? திமுக ஆட்சி வந்து ஒன் மேன் கமிஷன் ஒண்ணுமே வேலைக்கு ஆகல சார். ஆறுமுக கமிஷன் என்னங்க ஆச்சு? அதுக்கப்புறம் வந்து நம்ம கடைசியா வந்த நம்ம அந்த துப்பாக்கி சூடுல அந்த ஒன் மேன் கமிஷன் அதுல என்னாச்சு சார்? நல்ல ரிசல்ட் வராது சார். ஒன் மேன் கமிஷன் அது தேவையில்ல சார். சுப்ரீம் கோர்ட் இதை வந்து சோமோட்டோ எடுக்கணும் சார். சுப்ரீம் கோர்ட் சோமோட்டோ எடுத்து சிபிஐக்கு இதை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும் சார். இதை உடனடியாக சிபிஐக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும் சார். சார், நாங்களும் பெட்டிஷன் ஃபைல் பண்ணுவோம் சார். இப்போ ஹைகோர்ட்ல நாங்களும் ஃபைல் பண்ணுவோம் சார். சார், இது சிபிஐ தான் சார் ஒரே வழி சார். நீங்க வந்து முதலமைச்சரா இருக்கீங்க, உங்க ஏர்ஃபோர்ஸ் நடத்துறீங்க பீச்சில் உட்காந்து சஃபிஷியன்டா உங்களாலே வந்து உங்களுடைய கிரௌட கண்ட்ரோல் பண்ண முடியல. 5 பேர் செத்தாங்க. இந்த ஏர் ஷோ நடந்தது, உங்களால கண்ட்ரோல் பண்ண முடிஞ்சுதா? சார், நீங்க வந்து கண்ட்ரோல் இல்லைன்னு சொல்லி நீங்க விஜய் சார் மேல நீங்க சொல்றதுக்கு உங்க எந்த ரைட்ஸும் கிடையாது. நான் மக்களுக்காக பேசுறேன் சார்.